மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க. இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்கன்னு. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இத பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள், அந்த மெயின் அக்யூஸ்ட் அஞ்சு பேர்த்துல இருக்கிறார்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
இருபத்தி மூன்று அமைச்சர்கள் விக்கிரவாண்டியில வீதி வீதியாக பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். ஐயா, மக்கள்கிட்ட பணம் கொடுத்தனால மக்கள் பிச்சைக்காரர்கள் இல்ல, மக்களுக்கு பணத்தை கொடுத்தவர்கள் பிச்சைக்காரர்கள். அதை தமிழகம் வெகு விரைவில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எல்லாரும் புரிஞ்சுக்குவாங்க. இருபத்தி மூன்று அமைச்சர்கள். இதே திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, இத்தனை அமைச்சர்கள் போய் எலெக்ஷன் வேலை பார்த்தா ஆட்சி யார் நடத்துறது, இது ஆட்சியால். ஆனா எனக்கு இருபத்தி மூன்று அமைச்சர்கள் திமுக விக்கிரவாண்டியில தெரு தெருவாக பட்டியை போட்டு நாலு மணிக்கு பெண்களை கொண்டு வந்து அடைத்து வைத்துக் கொண்டிருந்தார். ஆனால் எல்லோரும் ஒரே ஒரு நிமிஷம் யோசிக்க வேண்டியது, கல்வி அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, நீர் மேலாண்மை அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு, குடிக்கிற நீர் அதல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா. சட்டம் ஒழுங்கை பத்தி சொல்லவே வேண்டாங்க ஐயா, எந்த அளவுக்கு மோசமா இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இந்த ரோம், அந்த காலத்து ரோம் நாட்டுல பாத்தீங்கன்னா இந்த மன்னன் மேல ரொம்ப கோவம் வந்துருச்சுன்னா இந்த கிளாடியேட்டர் போட்டி நடத்துவாங்க. அதாவது சிங்கத்தை கொண்டு வந்து ஒரு ஆண்மகனை கொண்டு வந்து சிங்கத்தை அடக்குவாங்க. மக்கள் அதை வந்து பார்த்துட்டு ஐயோ சிங்கம் நல்லா இருந்தது, அருமையா அடக்குனாங்கன்னு அந்த மன்னன் மேல இருக்கக்கூடிய கோபத்தை மறந்துவிட்டு வீட்டுக்கு சென்று விடுவாங்க என்பதற்காக அந்த கிளாடியேட்டர் கான்டெஸ்ட் ரோம்ல பண்ணுவாங்க. இன்னைக்கு தமிழகத்துல அதே போல திராவிட முன்னேற்ற கழகம் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றார். உதாரணத்திற்கு இன்னைக்கு காலையில் நீங்க இதை பார்த்திருப்பீங்க, பேப்பரை பார்த்திருப்பீங்க, டிவியை பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில என்கவுண்டர் அப்படின்னு ஒரு மனிதர் ஒரு தேசிய கட்சியினுடைய தமிழக மாநில தலைவரை பட்டப்பகல்ல ரோட்ல வெட்டி கொள்றாங்க. யாருக்கும் எதற்காக அது நடந்ததுன்னு யாருக்குமே தெரியாது. மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே பல கோணங்களை கொடுத்திருக்காங்க. இதா இருக்கலாமா அதா இருக்கலாமா பாருங்கன்னு. மேடையில் இருக்கக்கூடிய தலைவர்கள் எல்லோருமே திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இல்லத்திற்கு சென்று துணைவியாரை சந்தித்து விட்டு வந்திருக்கின்றார். யாருக்குமே புரியாத ஒரு மர்மமா இருக்கு. இத பொலிட்டிக்கல் மர்டரா இருக்குமா? இது திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே மூன்று பேர் உறுப்பினர்கள், அந்த மெயின் அக்யூஸ்ட் அஞ்சு பேர்த்துல இருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது ஒரே ஒரு என்கவுண்டர், ஒரு அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட், அறுபத்தி ரெண்டு ரூபா புல்லட்ல இந்த கதையை முடித்து விட்டோம், சரித்திரத்தை மாற்றி எழுதிவிட்டோம் அப்படிங்கறதா இன்னைக்கு. இன்னைக்கு என்கவுண்டரை பத்தி பேச வச்சிருக்கிறாங்க. வேற எதுவும் கூட நான் பேசுவதற்கில்லை. அதை தாண்டி இதை பேசுனீங்கன்னா சம்பந்தமே இல்லாம விக்கிரவாண்டியில் அந்த வேட்பாளர் திமுகவுடைய வெற்றி பெற்றிருக்கக்கூடிய வேட்பாளர் சொல்வது போல தமிழகத்திலே கையாலாகாத திராவிட முன்னேற்ற கழக அரசு எதையும் செய்ய முடியலனா பழிய தூக்கி மோடி மேல போடு, பழிய தூக்கி மத்திய அரசு மேல போடு. மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம். ஏன் கரண்ட் பில் ஏத்தனை? மத்திய அரசு சொன்னாங்க நாங்க செஞ்சோம். மத்திய அரசு ஜியோ போட்டாங்களா? அமைச்சர் போன் பண்ணி சொன்னாங்களா? மோடி ஐயா உங்கள்கிட்ட சொன்னாங்களா? இல்ல இல்ல அதெல்லாம் நாங்க சொல்ல மாட்டோம், அதெல்லாம் ராணுவ ரகசியம்.
Jeyachandran Gold and Diamonds, now at Pallikaranai.